Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். ஆமீன். கர்த்தர் உங்களுக்காக எனக்காகவும் தேவ தூதரை வேலை செய்யும்படி அனுப்புவாருங்க. சங்கீதம் 91:11-12 என்ன சொல்லுதுன்னா, உன் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கரங்களை ஏந்தி கொண்டு போவார்கள். உங்களை தாங்கி ஏந்தி சுமக்கும்படியாக கர்த்தர் என்ன பண்ணுவாரா, தூதரை காவல் வைப்பாருங்க. நீங்க போகும்போது வரும்போது எந்த எந்த பிரயாணங்களும் எந்த பிரச்சனையும் வராதபடிக்கு, விபத்து ஆபத்து நாச மோசங்களுக்கு விலக்கி பாதுகாத்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதபடிக்கு தூதர்களை பாதுகாப்பா வைப்பாருங்க. தேவ தூதர்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை போராட்டம் வரும்போது உங்களுக்காக யுத்தம் பண்ண முடியாத ஒரு விண்ண பட்டயத்தோடு இருக்கிற மிகாவேல் தூதர் இறங்கி வருவாரு. கர்த்தர் தந்து உங்களோட விண்ணப்பங்கள் எல்லாத்தையும் ஜெபத்துக்கும் பதில் தர முடியாத கேப்ரியல் தூதர் இறங்கி வருவாரு. இப்படிப்பட்ட தேவ தூதர்களுக்கு உங்களுக்கு என்ன கவலை? நான் தனியா இருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை, என் கூட யாருமே இல்லை, நான் தனியா போராடிட்டு இருக்கேன்னு சொல்லி உங்க தனிமையை கழிச்சு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் இருக்காரு, கர்த்தர் உங்க கூடவே இருக்காரு. கர்த்தர் வலது பாசம் இருக்காரு, பயப்பட மனுஷனுக்கு என்ன செய்வான்னு சொல்லி தாவீது சொல்றான் இல்லையா? அதே போல கர்த்தர் நீங்க பிடிச்சவங்க, அவர் உங்களுக்காக உங்களுக்கு பணிவிடை செய்ய முடியாத, உங்களுக்கு வந்து உதவி செய்ய முடியாத, உங்களை பாதுகாக்க முடியாத, உங்க காலில் உங்க பாதம் கழுவிடுறாபடிக்கு உங்களை ஏந்தி கொண்டு போக முடியாத, உங்களை சுமக்க முடியாத தூதர்களை கட்டளையிடுவார். விசுவாசத்தோடு காத்திருங்க. அந்த தேவ தூதர் உங்களுக்கு பணிவிடை செஞ்சு கொடுப்பாங்க, உங்களுக்காக கூடவே இருப்பாங்க. கர்த்தர் உங்க கூட இருக்காரு. விசுவாசத்தோடு காத்திருங்க, நீங்க தனியா இல்லை. உங்களுக்காக தம்முடைய தேவ தூதருக்கு இன்று கட்டளையிட்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.